ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இப்போ எங்கே ரெடி ஆகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பழத்தட்டில் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாம்பழம், தேங்காய், கற்பூரம் பாருங்க. அகல் விளக்கில் எதுக்குன்னா, எங்கள் கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து பிரம்மோற்சவம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு வாரமாக வந்து ஒரு திருவிழா மாதிரி நல்லா விசேஷமாக இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்ன சேவைன்னு பார்த்தீங்கன்னா, கருட பகவான், அதாவது கருட வாகனத்தில் பெருமாள் வரப்போகிறார். இன்றைக்கி வந்து கருட பகவான் ரொம்ப ஸ்பெஷலுங்க இன்றைக்கி. ஏன்னா மித்த நாள் விட இன்றைக்கி தான் வந்து கூட்டமே இருக்கும் கோயிலில். அந்த பெருமாள் வந்து கருட பகவான் ஏந்திட்டு வர மாதிரி சூப்பராக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து பக்கத்தில் தாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் வந்து மூலஸ்தானத்தில் வந்து பெருமாளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு போட்டேன். ஏன்னா தம்பி வந்து விளக்கு வாங்கிட்டு வருவான்னு பார்த்தா லேட் பண்ணிட்டான். அப்புறம் போய் பெருமாளை பார்த்துட்டு வந்து தீர்த்தம்லாம் குடிச்சிட்டு அப்புறம்தான் வந்து விளக்கு போட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் நிறமாக இருக்கும். நம்ம விளக்கு போட்டு தீர்த்தம் வாங்கி குடிக்கிறத விட தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு இந்த மாதிரி விளக்கு போடுறப்ப ரொம்ப வந்து சிறப்பானது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போட்டுட்டுங்க வெளியில் தான் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க பெருமாளுக்கு. கருட பகவான் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க, கண்கொள்ளா காட்சி. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க, போக போக சொல்கிறேன். ஏன்னா எங்களுக்கே ரொம்ப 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 வந்து சந்தோஷமாக ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் இருக்கான் அப்படின்ற மாதிரி பெருமாள் இருக்கார். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. பார்த்துட்டு வாங்க, நான் சொல்கிறேன் அது எப்போன்னு சொல்லி. கோயில் ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீழே விழுந்து சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் வெளியில் தாங்க இப்போ கிளம்புறோம். வெளியில் தான் நல்லா பாருங்கள், தேர் திருவிழா மாதிரி சும்மா ஜகஜோதியாக இருந்துச்சு. எல்லாம் மக்கள் வந்து கூட்டமாக நின்னாலே ஒரு ஒரு புத்துணர்வு கிடைக்கிதுங்க. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். கள்ளக்குறிச்சிக்கு வந்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து அவரை வழிபட்டுட்டு போங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானவர். வேண்டதை அப்படியே நிறைவேற்றி வைப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி தான். நான் கேட்டு எதுவுமே இல்லைன்னு இல்லாமல் எனக்கு கொடுத்தவர். இதுக்குள்ளே தாங்க இருக்கார் கருட பகவான். பாருங்க, திரையை எடுத்துட்டாங்க. அருமையாக இருந்தாருங்க. அங்கே பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் எப்பயுமே ஓமம் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஓமம் வளர்க்க வளர்க்க தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்தி அதிகமாகும். சாமிக்கு வந்து சக்தி வந்து அதிகமாகும். வருஷத்தில் ஒரு டைம் வந்து ஒரு வாரம் வரைக்கும் ஓமம் வளர்ப்பாங்க. மந்திரம், அதாவது சக்தி ஏற்றுவாங்க பெருமாளுக்கு. அந்த மாதிரி நீங்கள் கள்ளக்குறிச்சி வந்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து அருள் பெற்று போங்க. ரொம்ப ரொம்ப நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அப்படியே நடக்கும். அந்த மாதிரி தாங்க சிறப்பான கோயில். நான் பெருமைக்கு சொல்ல, நான் அனுபவித்து சொல்கிறேன். என்னோடய பையன்தான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறான். எதுவும் நினச்சிக்காதீங்க, ரொம்ப இந்த மாதிரி கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டான் அவன் வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இப்போ சாமி வந்து வெளியே தான் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அங்கே கோயில்கிட்ட இருந்த சாமி வந்து இந்த பக்கமாக தான் வரும், தெருவீதி விழாவாக வரும். அதனால் அப்புறம் தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் அவங்கக்கிட்டலாம் ஜாலியாக பேசிக்கிட்டு சூப்பராக இருந்தது பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்ட் அங்கே நிற்கிறாரு எல்லோ கலர் ஷர்ட்டில். நல்லா இருந்ததுங்க. ஒரு மாதிரி நான் சொல்லட்டுங்களா, நான் வந்து முக்கியமானது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, ஒன்றுமே இல்லைங்க. தேங்காய் உடைச்சது 5வது ஆளாக நான் தான், எனக்கு தான் உடைச்சாங்க. ஆனால் சாமிக்கிட்ட மொத மொத தட்டு போனது நம்ம தட்டு தான். அது வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக ஆயிடுச்சு. அதாவது பெருமாள் வந்து நிறுத்தி மொத மொத நம்ம தட்டு வாங்கி தான் வந்து தேங்காவே உடைச்சாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. கடவுள் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு உண்மையாக உணர்வாக கடவுளில் நம்பிக்கை எல்லாத்துலேயும் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எல்லாமே கரெக்டாக நடக்குன்றதை நான் உணர்ந்தேன். அந்த மாதிரி இதில் ஒரு இது என்ன தெரியுமா, நான் சொல்லட்டுங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து, வாமா வாமா, என்னம்மா அண்ணா நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு, வாமா வாமா உன் தட்டு தாம்மா முதல்ல வாங்கி தேங்காவே வாங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே ஆயிடுச்சு, அதே மாதிரியே ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து அவர் சொன்னது அப்படியே பளிச்சது தான் எங்களுக்கு ஒரு மிரக்கல் மாதிரி இருந்துச்சு. இதாங்க, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.